ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக. நமது தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் வருகின்ற ஜூலை ஐந்தாம் தேதி ஆனி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு அமாவாசை சிறப்பு யாகம் நடைபெற உள்ளது. மேலும் யாகத்தை தொடர்ந்து நமது ஆலயத்திலே எழுந்தருளியுள்ள இமயமலையிலே பல சித்தர்களால் பூஜிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்வர்ண லிங்கத்திற்கு நெய் அபிஷேகம் நடைபெற உள்ளது. ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நடைபெறுகின்ற இந்த நெய் அபிஷேகத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு அபிஷேகம் செய்த நெய்யை நாம் உட்கொள்ளும் போது நமது உடல் ஆரோக்கியம் மேம்படும், மன அமைதி கிட்டும் என்பது ஐதீகம். ஆகவே வருகின்ற ஜூலை ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு நடைபெறுகின்ற அமாவாசை சிறப்பு யாகத்திலும் ஸ்வர்ணலிங்க நெய் அபிஷேகத்திலும் பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவரின் பரிபூர்ண அருளுக்கு பாத்திரமாகுங்கள். ஓம் ஸ்ரீ பைரவாய நமக.